ஆசீர்வாதமா இருக்கும். தேவனோடு நடக்க நம்ம பழகணும். அதை உணர்ந்து கொண்ட தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு குறையில்லை. ஏன் தெரியுமா? நான் அவர் பின்னாடியே போறேன். அவர் பார்க்கறார், ஐயோ என்ன நம்பி 100 ஆடு இருக்க, என்ன பண்ணணும்? சரி இந்த ஆட்டுக்கு போய் கொஞ்சம் நல்ல புல் இருக்க இடத்த போய் காமிக்கிறார். ஆடெல்லாம் மேயுது. ஆடெல்லாம் மேயும் போது அவர் மேய்ப்பன் போய் தூங்கிட்டு இருந்தாரா? ஆடெல்லாம் மேயுது, நல்ல கொரட்டை விட்டு தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சு பார்த்தாரா? இல்லை. ஆடு மேயும் போது அங்கேயும் இங்கேயும் இந்த மேய்ப்பன் பார்க்குறாரு, ஓனாய் வருதா, என்ன வருதா, ஓனாய் வருதா, சிங்கம் வருதா, திருட்டு பையன் வரான்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு ஓனாய் பாருங்க. தாவீது ஒரு நாள் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிங்கம் வந்துட்டு, ஹல்லேலூயா. சிங்கம் வந்தோன்னு என்ன பண்ணுது? ஒரு ஆட்டை தூக்கிட்டு போயிட்டு. உடனே தாவீது பார்த்தாரு, அப்பா நம்மளே தப்பிச்சது பெரிய விஷயம், சிங்கம் போ அப்படின்னு இருந்தாரா? நேரா அந்த சிங்கத்தை பின்தொடர்ந்து போய் அந்த வாயை பிடிச்சி அதை கிழிச்சு அதை கொன்று போட்டு அந்த ஆட்டை மீட்டுட்டு வந்துட்டார். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா அவர் மேய்ப்பர், அந்த ஆட்டுக்கு தெரியும், சிங்கமே நீ என்னை கவி கொண்டு போறான்னு நினைக்கிற, ஆனா என் மேய்ப்பன் சாதாரணமானவர் அல்ல, என் மேய்ப்பர் உன் வாயை கிழித்து உன்னை காப்பாற்றுவார் என்ன என்று சொல்லி அந்த ஆடு தெரிஞ்சதுனால தான் சந்தோஷமா போகுது சிங்கத்தின் வாயில. அது சாகிறதுக்குள்ள தாவீது போய் காப்பாற்றி விட்டார். ஹல்லேலூயா. நம்முடைய மேய்ப்பர் அப்படியாப்பட்டவர் தாங்க. அதான் சொல்றாரு, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையே எதுக்காக கொடுக்கிறாரு? ஆட்டுக்காக தன்னுடைய உயிரே கொடுத்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதான் அவரோடு நம்ம நடக்கணும், அவருடைய பாதையில நம்ம நடக்கணும், அவருடைய கையை பிடித்து கொண்டு நான் நடக்க.